சார், அகத்திய சித்தர் சொல்கிறாரு, தர்மம் என்ற பாத்திரம் எவரிடம் உள்ளதோ அதில்தான் இறையருள் என்ற மழை நீர் நிரம்பும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒருத்தர் நல்லவராக இருக்கிறாரு, நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு பணம் இல்லை, ஆனால் நல்லது செய்கிறார். அப்போது நல்லது செய்பவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காதா, இறையருள் கிடைக்காதா? இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுங்கள் சார்.
தர்மம் வந்து பல வகைப்பட்டது. அந்த தர்மத்தில் வந்து பணம் இருக்கிறவங்க பணத்தை கொடுத்துட்றாங்க. பணம் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? பணம் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? பணம் இல்லை அப்படின்னா கூட தர்மம் செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. அதுக்குண்டான நீங்கள் ஒரு கர்மா ஏதோ பேட் கர்மா பண்ணியிருக்கிறதுனால தான் உங்களுக்கு பணம் இல்லாமல் வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மா. இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து பணம் இல்லாமல் இருக்கீங்க, பணம் கண்டிப்பாக வேணும், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் கண்டிப்பாக வேணும். பட் உங்களுக்கு அந்த அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னும்போது கஷ்டம் இருக்கீங்க. அப்போ இருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா, இங்கேயும் தர்மம் தான். எங்கே போனாலும் எங்கே சுற்றி வளைச்சி போனாலும் தர்மம் தான். அப்போ தர்மம் உங்களால் பணத்தை கொடுக்க முடியாது. ஆனால் பணத்தை கொடுக்க முடியாத மற்ற என்ன நன்மைகள்லாம் செய்ய முடியும், உங்களால் என்ன முடியும், அதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருப்பார். எப்பயுமே கடவுள் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் கஷ்டத்தை மட்டும்தான் மைக்ரோஸ்கோப்பு வச்சு முன்னுக்கு முன்னுக்கு பார்க்குறோம், அதை அப்படியே பர்ஸ் பண்ணிக்கிறோம், பூத கண்ணாடியில் பர்ஸ் பண்ணிக்கிறோம். அப்படி கஷ்டத்தை மட்டும் பார்க்குறோம், அதை அப்படியே பெருசு பண்ணிக்கிறோம். ஆனால் அதை போக்குவரத்துக்கான வழிகளையும் கூட சேர்த்து தான் கொடுக்குறார். இதான் மறைத்தல், சொல்கிறது இல்லை, இந்த விஷயத்தை சொல்கிறது இல்லை, ஆனால் கொடுக்குறாரு. அந்த விஷயத்தை என்னன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக பண்ணோம்னா அந்த வறுமையிலிருந்து வெளியே வந்துடும், வறுமையிலிருந்து வெளியே வந்துடும். ஸோ வறுமையில் இருக்கணும்னு அமைப்பு கிடையாது. ஒரு ஜென்ம பாவங்களால் ஒரு ஜென்ம கர்மங்களால் நீங்கள் வந்திருக்கீங்க. பட் இங்கே உங்களால் பணத்தை கொடுக்க முடியாது. பட் பணத்தை கொடுக்க முடியல அப்படின்னும் போது உங்களுக்கு உண்டான எந்த வகையில் உங்களுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகளை அவர் கொடுக்கிறார், கடவுள் கொடுக்கிறார். ஆனால் மறைத்தல், அது மறைச்சிக்கிறாரு, சொல்கிறது இல்லை. நம்ம ஓப்பனாக வந்து சொல்கிறது இல்லை, அது கொடுக்குறாரு, மறைச்சிடுறாரு. அது என்ன நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வறுமை போகும், நீங்கள் நார்மலுக்கு வந்துடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது, எவ்வளவுதான் வறுமைன்னு இருந்தாலும் கூட அந்த வறுமையில் குறைஞ்சபட்சம் பத்தில் ஒரு பங்காவது நீங்கள் charity பண்ணணும். இது வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வைக்கிற செக்குன்னு சொல்லலாம். அப்போது எனக்கு வருமானமே இல்லை, நானே கஷ்டம் இருக்கிறேன் அப்படின்னாலும் ஏதோ ஒரு வருமானம் உனக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து per month one lakh dollar வருது, ரைட், ஓகே. எனக்கு டென் தௌசண்ட் டாலர் வருது, ஓகே. எனக்கு ஃபைவ் தௌசண்ட் டாலர் வருது, ஓகே. எனக்கு வந்து டென் டாலர் வருது, ஓகே. ஒன் டாலர் வருது, ஓகே. ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு அமௌண்ட்னு வரும். அதில் ஒரு பங்கு உன்னால் முடியும். நீ பண்ணுறியா பண்ணுறியான்னு வைக்கிற செக்கு தான். நம்பர் ஒன், பணம். பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அதுக்குண்டான மற்ற வழிகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். கொடுக்காம கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அது வந்து பை ப்ராடக்ட்டு. கடவுள் எப்பயுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நல்லதை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை கூட சேர்த்து தான் கொடுப்பார். இப்போ நல்லதை கொடுக்குறாரு, அந்த நல்லதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், காப்பாற்றிக்கணும், கோட்டை விட்டுறக்கூடாது. அதுக்கான விஷயங்களை சேர்த்து கொடுப்பார். பட் நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. இதை வந்து எப்படியோ ஒன்று பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ நம்ம அதை ஹேண்டில் பண்ணி அதை கஷ்டப்படுறோம். அதே மாதிரி உங்களுக்கு பணம் கொடுக்கலைன்னாலும் அந்த பணம் கொடுக்கலைன்ற காரணம் ஏன்னு உனக்கு நீங்கள் புரிஞ்சு அதை தெரிஞ்சு அதை வெளியே வரதுக்கான வழிகளை உங்களை சுற்றி கொடுக்குறாரு, கண்டிப்பாக கொடுக்குறாரு, டெஃபினட்டாக கொடுக்குறாரு. கொடுக்கும்போது சேர்த்து தான் கொடுக்குறாரு. பட் நாம் அதை அவேர்னஸாக இருந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக பிடிச்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வெளியே வந்துடும். என்ன விஷயம், நான் ஓப்பனாக DOCTOR ELANGO AYUSH HOSPITAL ஒரு யூடியூப் சேனலை வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறேன். அந்த கடவுள் பேச மாட்டேன்றார், சொல்ல மாட்டேன்றார் ஓப்பனாக. இதான் விஷயம். நல்லா புரியுதுங்களா? நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட டேரெக்டாக பேசுகிறேன், ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி யூடியூப் சேனலில் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க. அதே மாதிரி இறைவன் பேசுகிறாரு சொல்கிறார், ஆனால் அதை மறைக்க சஸ்பென்ஸாக வச்சிடுறாரு. அதை நாமளாக கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்து தெரிஞ்சுக்கிட்டா தான் உண்டு. இதான் மறைத்தல்ன்றது. அதுதான். அது அப்படி ஒரு கடவுளுக்கு உண்டான இலக்கணங்களை ஒன்றா அவர் வச்சுட்டு இருக்காரு. நாம அவர் ஒன்றும் பண்ண முடியாது. நாம தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாம மாற்றிக்கணும், நம்ம அலைன் பண்ணிக்கணும். ஸோ நம்பர் ஒன், தர்மம் கொடுக்க முடியலையேன்றதாக ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை சுற்றி என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்கள். அதை தர்மத்தோட எப்படி செய்யணுன்ற முறையில் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, எவ்வளவுதான் உங்களுக்கு வருமானமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். நான் தான் சொன்னேன், ஒன் லேக் டாலரும் வரும், டென் தௌசண்ட் டாலர் வரும், ஃபைவ் தௌசண்ட் டாலர் வரும், ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் வரும், ஃபிஃப்டி டாலர் வரும். உங்களுக்குன்னு ஒரு வருமானம், ஏதாவது ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தில் அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட்டு உங்களை விட கேவலமாக, உங்களை விட கஷ்டப்பட்டு, உங்களை விட சூழ்நிலை மோசமாக இருக்கிறவங்க யாராவது இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அல்லது யாருடைய கர்மாவால் நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்களோ அந்த கர்மாவை கண்டுபிடிச்சி அதை அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் சேர்த்துனீங்க. அது ஈவன் ஒரு சிங்கிள் பென்னியாக கூட இருக்கட்டும், ஒரே ஒரு டாலராக கூட இருக்கட்டும், ஒரே ஒரு ரூபாயாக கூட இருக்கட்டும், அதை கொண்டு போய் அவங்களுக்கு ஏதாவது வகையில் சேர்த்துனீங்கன்னா அவங்க அந்த கைப்பட்டு வாங்கி அதை அதை உணர்ந்த மாற்றத்தில் அவங்ககிட்ட இருந்து அப்படியே ரிவர்ஸாக வந்து உங்களுடைய டிஎன்ஏ ஒர்க் பண்ணி அந்த கர்மாவை ரிமூவ் பண்ணிடும். இது பெரிய சப்ஜெக்ட், நிறைய எபிசோட்ஸ் பேசணும், அதை பற்றி பேசுவோம் உங்களுக்கு கிளியரிட்டி வர வரைக்கும். அப்போது உங்களால் முடியவே இல்லைன்னா கூட உங்களுக்குன்னு என்ன வருமானம் வருதோ அதில் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து ஒரு பங்கு உங்களுக்கு இல்லை. அது it's not your money, that is not your money, that is not absolutely your money. That money should be dedicated to all other persons except you. உங்களை தவிர, உங்கள் சரௌண்டிங்கை தவிர மற்றவங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணம் அது அடுத்தவங்களுடைய பணம். அடுத்தவங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் உங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அதை உங்களுக்காக நீங்கள் எடுக்காத மனசாட்சியோடு தர்மத்தோடு அந்த பணம் நமது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ அடுத்தவங்களுக்காக கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த மொமெண்ட்டு உங்களுடைய பேட் கர்மாஸ் டிஎன்ஏ ஆர்என்ஏஸ் எல்லாம் டோட்டலாக எரேஸ் ஆகி உங்களுக்கு பாசிட்டிவாக பணம் வர ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட அஷ்ட தரித்திரனும் கூட மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு வர முடியும். இதுதான் உண்மை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது. நன்றி.